இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருவது என்னென்னா, krishnasamy versus seeman, seeman versus krishnasamy. இன்றைக்கி வந்து பரபரப்பாக அனைத்து ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் அதிகமாக பேசப்பட்டு வருது. இது எதுக்காக இந்த மோதல்?
ஸ்ரீ துர்கா என்டர்பிரைசஸ் மோட்டார் உற்பத்தியில் 35 வருடங்கள் அனுபவம் வாய்ந்த காஸ்மிக் மோட்டார்கள் நேரடியாக கொள்முதல் செய்து குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் 2 வருடங்கள் வாரண்டியுடன் கொடுக்கிறோம். மேலும் எங்களிடம் வீடு மற்றும் தோட்டங்களுக்கு தேவையான பைப் வகைகள், எலக்ட்ரிக் பொருட்கள் கிடைக்கும். வீடுகளுக்கு உங்கள் எண்ணம் போல் வண்ணங்களை பெர்ஜர் பெயிண்டில் கொடுக்கிறோம். வீட்டை நீங்கள் கட்டுங்கள். வீட்டுக்கு தேவையான மோட்டார் வயரிங் பொருட்கள், பிளம்பிங் பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான வண்ணங்களை நாங்கள் கொடுக்கிறோம். ஸ்ரீ துர்கா என்டர்பிரைசஸ், சங்கரன் கோவில் மெயின் ரோடு, தச்சநல்லூர். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் இருக்காப்புல, தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு இருக்க சீமான் வந்து ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாப்புல. என்னென்னா, கல் இறக்கும் போராட்டம். இந்த கல் இறக்கும் போராட்டம் ஒன்று அறிவிச்சதை அதை வந்து தடை செய்யணும்னு புதிய தமிழக கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதில் எப்படின்னா, கல் ஒரு உணவுப் பொருள் அல்ல, அது விஷம் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இதே வந்து கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். தமிழ்நாட்டில் வந்து பூர்ண மது விலக்கை கொண்டு வரணும்னு டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா வந்து நீண்ட காலமாக போராடிட்டு இருக்காங்க. அவர் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா வந்து தேவேந்திர கூட்டமைப்பு பார்க்கும்போது ஒவ்வொரு கிராமம் போய் கல் குடிக்கக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது, கல் குடிக்கக்கூடாது, சாராயம் காய்ச்சக்கூடாது, அதை விற்பனை செய்யக்கூடாதுன்னு அந்த மக்கள்கிட்ட வந்து தேவேந்திர மக்கள்கிட்ட எல்லா கிராமத்துலையும் போய் அன்றைக்கி வந்து ஊர் ஊராக கிராமம் கிராமம் சென்று போய் பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து புதிய தமிழ் கட்சி அது உருவாகி நெல்லையில் வந்து மாநாடு போடும்போது 2022ஆம் ஆண்டு அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானமே வந்து இது மது ஒழிப்பு தான். அன்னையிலேருந்து இன்று வரை பல எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பேரணியாக இருந்தாலும் சரி, மாநாடாக இருந்தாலும் சரி, அவருக்கு வைக்கக்கூடிய ஒரு தீர்மானம் வந்து இந்த மது ஒழிப்பு. இந்த மது ஒழிப்பு இது மாநாடுன்னு ஒவ்வொரு மாவட்டமாக அந்த மாநாடு நடந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் 25ஆம் ஆண்டு மாநில மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தன் கைப்பட அந்த மதுனால் ஏற்படுற தீமைகளை பற்றி ஒரு கையேடே வெளியிட்டாங்க. இன்றைக்கி அதை வந்து ஒவ்வொரு கிராமமாக போய் எல்லா பக்கமும் கொடுத்து இன்றைக்கி வந்து கொடுத்துருக்கு அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளை வச்சு. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், இந்த சீமான் தம்பிகள் இருக்காங்களா, அவங்க இன்னைக்கு வந்து கல்லுக்கு இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்க கிருஷ்ணசாமி ஏன் வந்து மதுவுக்கு எதிராக போராடலைங்க? ஏன் உங்களுக்கு அது தெரியுமா? முதல்ல வந்து சுய புத்தியோடு பேச ஆரம்பிங்க. உங்கள் தலைவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டுட்டு நீங்கள் ஆடாதுங்க. இன்னைக்கு மதுவுக்கு எதிர்த்து எத்தனை போராட்டங்கள், ஒவ்வொரு டாஸ்மாக் கடை முன்னாடி பாட்டிலோடைய போராட்டம் நடத்துது.
எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது தெரியுமா? வரலாறுகளை தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க. இன்னைக்கு கல் இறக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து அவன் சீமான் வந்து அனுமதி கேட்டோன்னா தடை செய்ய சொல்லி டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. என்ன செய்யணும்? அது தடை செய்ய வந்து அந்த போராட்டத்தை அன்னைக்கு தடை அனுமதி கொடுத்துடக்கூடாது. ஆனால் நம்ம தமிழக காவல்துறை என்ன பண்ணுது பாருங்க, பனையில் ஏறி கல் இறக்கி கொண்டு வந்து குடிக்கிறத வர இந்த தமிழக காவல்துறை வந்து அமைதியாக இருக்குது. நம்ம தமிழக காவல்துறை வந்து இந்த போதை வந்து ஊக்குவிக்கா? கல் வந்து ஒரு தடை செய்யப்பட்ட பொருள். அந்த கல்லை இறக்கி வந்து பருகுதா குடிக்காங்க, அது வரை அந்த காவல்துறை வந்து கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அதில் என்னன்னா, நானும் ஏதோ சரி சீமான் வந்து மரத்தில் ஏறி போய் கல்லை இறக்கிட்டு வந்துவார் அப்படின்னு பார்த்தா மரத்துலலாம் ஏறினார். எப்படி ஏறினார் தெரியுமா? கம்பு கம்பா படிப்படியாக கட்டி மேலே ஏறினார். நானும் சரி தமிழன் இது சீமான் வந்து ஒரு தமிழன், அவன் பனையேறி நாடாருன்னு சொல்கிறாங்க, பனையேறி ஏறிடுவார், ஏறி போய் கொண்டு வந்துடுவாருன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா கம்பு கட்டி கட்டி படியை கொண்டு வந்து கீழே கொண்டு வந்து அந்த மக்களுக்கு கொடுக்காப்புல. அதுலேயும் மகளிர் பெண்களுக்கெல்லாம் கொடுக்காப்புல கொடுக்கான். ரொம்ப மன வேதனை. எவ்வளோ இது சீமான் மேலே ஒரு தனியாக ஒரு இது இருந்தது. ஆனால் இன்னைக்கு சீமான் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் ரொம்ப மோசமானது. இந்த சீமான் எப்படின்னா, தன் மீது வழக்கு வர வர பணம் வந்துட்டு இருக்கும். தமிழ் தேசியவாதி தமிழ் தேசியவாதின்னு அந்த ஈழத்தமிழர்களெல்லாம் திரள் நிதி வாங்கக்கூடியது. சீமானுக்கு வந்து அந்த கிரிக்கெட்டில் ஒவ்வொன்றும் உண்டை, ஒவ்வொரு ரன் அடிக்க அடிக்க அந்த அடிக்கக்கூடிய வீரர்களுக்கு வந்து பணம் அதிகமாக வரும். அதே மாதிரி தான் சீமானுக்கு வழக்கு வர வர பணம் வரும். இதுதான் இந்த நம்ம இந்த சீமான் என்னுடைய பூர்ண மதுவிலக்கு வேட்டு தான் டாக்டர் ஐயா அவர்கள் போராடிட்டு இருக்காங்க. கல்லாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, அது டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதை தடை செய்ய சொல்லி தான் டாக்டர் ஐயா போராடிட்டு இருக்காங்க. அது தெரியாமல் அந்த சீமான தம்பிகள் வந்து என்னென்ன வரலாறு தெரியாமல் பேசுகிறாங்க. அதான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு இந்த தமிழக காவல்துறை அன்னைக்கு வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுல்ல, இன்னைக்கு தடுத்துருக்கணும். இப்போ ஆராய்ச்சி செய்ய போகிறாங்க. என்ன விசாரணை ஆராய்ச்சி செய்ய போகிறீங்க? கல் இறக்க போகிறோம்னு சொல்லுதாப்புல, கல்லை இறக்கிட்டு வந்து கல்லை குடிக்காங்க. இன்னும் என்ன ஆராய்ச்சி? நம்ம தமிழக அரசை வந்து நீங்கள் ஊக்குவிக்கலா? திராவிட மாடல் அரசை வந்து போதை வந்து ஊக்குவிக்கீங்களா? அது மட்டும் இல்லை, நேற்று பேட்டி கேட்காங்க, உங்கள் மேலே இது விசாரணை பண்ண போகிறாங்க. விசாரணை பண்ண பம்மு தான் அன்னைக்கு சீமான் பம்முதாப்புல, பணம் ஏறினது குற்றமா அப்படின்னு கேட்கப்பட. நீ பணம் ஏறினது குற்றம் கிடையாது, பணம் ஏறினது ஒன்றும் தவறுன்னு சொல்லலை. நீ போய் அங்கே போய் பதனியை கொண்டு வந்திருந்தா கூட அது குற்றம் கிடையாது. நீ கொண்டு வந்தது கல், ஒரு தடை செய்யப்பட்ட பொருள். இன்னைக்கு மது விலக்கு பற்றி பேசுகிற சீமா திருநெல்வேலிக்கு வந்தால் யாருடைய தோப்பில் நீங்கள் தங்கியிருப்பீங்க? அங்கே கூடிய நீங்கள் குடிக்கூடிய சரக்கு, அதான் அந்த பிராண்டியா அது என்னென்ன எங்களுக்கு எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லை, அந்த தோப்பு விட்டு நீங்கள் போகும்போது உங்களுக்கு இடையில வந்து வாங்கி கொடுக்க அந்த சரக்குலாம் வந்து இடையில வாங்கி கொடுக்கலாம், எங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரியாமலாம் கிடையாது.
மது விலக்கு பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது சீமான். அதுபோல் ஏதோ இந்த விவசாயிகள் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா விட முற்றுகையிட போகிறான்னு ஒரு இது அறிவிச்சிருக்காங்க. வாங்க, உங்களை வரவேற்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். வரவேற்கனா எப்படி வாங்க, வந்து உங்களுக்கு வந்து உங்களை வரவேற்று டாக்டர் ஐயா அவர்கள் தனியாக அதுக்கு இடங்கள் இருக்குது அங்கே தங்கிறதுக்கு, உங்களை அங்கே உட்கார வச்சு அந்த புக்கு டாக்டர் ஐயா அவர்கள் எழுதிட்டாங்க, அந்த கையேடு, அவங்க கைப்பட எழுதின கையேடை வந்து உங்களுக்கு கொடுப்போம். இந்த ஃபுல்லாக உட்கார்ந்து நீங்கள் படிங்க, உங்களுக்கு உணவுலாம் கொடுப்போம், உங்களை எல்லா கவனிப்பும் கவனிப்போம். வாங்க, உங்களை மாதிரி எத்தனை பேரை நாங்கள் பார்த்துருப்போம், எத்தனை போராட்டங்கள். உங்களை மாதிரி அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் சொன்னதை வந்து செஞ்சு காமிப்போம். இன்றைக்கி இந்த காவல்துறைக்கு வந்து டாக்டர் ஐயா வந்து கெடு வச்சிருக்காங்க. அந்த கெடு முடிய போகுது. நீங்கள் அதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்தால் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை என்றால் டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிக்க போகிறாங்க. அந்த போராட்டத்தை இந்த தமிழக காவல்துறை
ஸ்ரீ துர்கா என்டர்பிரைசஸ் மோட்டார் உற்பத்தியில் 35 வருடங்கள் அனுபவம் வாய்ந்த காஸ்மிக் மோட்டார்கள் நேரடியாக கொள்முதல் செய்து குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் 2 வருடங்கள் வாரண்டியுடன் கொடுக்கிறோம். மேலும் எங்களிடம் வீடு மற்றும் தோட்டங்களுக்கு தேவையான பைப் வகைகள், எலக்ட்ரிக் பொருட்கள் கிடைக்கும். வீடுகளுக்கு உங்கள் எண்ணம் போல் வண்ணங்களை பெர்ஜர் பெயிண்டில் கொடுக்கிறோம். வீட்டை நீங்கள் கட்டுங்கள். வீட்டுக்கு தேவையான மோட்டார் வயரிங் பொருட்கள், பிளம்பிங் பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான வண்ணங்களை நாங்கள் கொடுக்கிறோம். ஸ்ரீ துர்கா என்டர்பிரைசஸ், சங்கரன் கோவில் மெயின் ரோடு, தச்சநல்லூர். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
அதை சந்திக்க தயாராக இருங்க. இந்த 2-3 நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல் பக்கம் உங்கள் கல் இறக்குறாங்கன்னு 2 பெரியவர்களை கைது பண்ணிட்டீங்க. அவர்களுக்கு ஒரு சட்டம், அந்த சீமானுக்கு ஒரு சட்டமா? பணம் கொடுத்தா என்னெல்லாமா பேசக்கூடிய சீமான், சினிமாவில் ஒரு நடிகர் சீமான், என்னெல்லாம் பேசக்கூடிய சீமான், அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. இந்த சீமான் பின்னால் சில தம்பிகளை வந்து சுய புத்தி இல்லாமல் இன்னைக்கு போகிறாங்க. அதான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டாக்டர் ஐயா அவர்களுடைய ஒரே கொள்கை தமிழகத்தில் பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணும். அது எதாக இருந்தாலும் சரி, எந்த வழியில் எந்த இதாக இருந்தாலும் அதை தடுக்கணும்னு தான் போராடிட்டு இருக்காங்க. தயவு செய்து தமிழக காவல்துறை உடனடியாக சீமான் மீது நீங்கள் நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா புதிய தமிழகத்தின் போராட்டம் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா வந்து அதை வந்து அந்த போதையை வந்து ஒரு ஊக்குவிக்கும் மாதிரி தான் இருக்கும். இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்னா போதையை ஊக்குவிக்கணும்னு தான் நாங்கள் நினைக்க வேண்டியிருக்கோம். தமிழக காவல்துறை வந்து தக்க நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்களுடைய போராட்டங்கள் வேறு மாதிரி இருக்கும். நன்றி.